அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம்.
அட, இவே கேக்க கொண்டு வந்து.
சர்ப்ரைஸ், இது சர்ப்ரைஸ் ஆச்சு.
அட, இவே கேக்க கொண்டு வந்துச்சுன்னா நாங்க கேக்க கொண்டு வந்தோம் அப்படியா?
ஓ, எங்களோட ஃப்ரெண்ட் கேக் கொண்டு வர.
ஆ, என்னது?
எங்களோட ஃப்ரெண்ட் கேக் கொண்டு வர.
ஆ, எங்களோட ஃப்ரெண்ட் கேக் கொண்டாருன்றது நீங்க அவசரப்பட்டு கொண்டு வந்துட்டீங்க என்ன, அப்படியா? சரி தர்ஷினி அப்படியா? சரி வாங்க. சரி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
தர்ஷினி.
தர்ஷினி. சரி தர்ஷினி அக்காக்கு இன்னைக்கு என்ன விசேஷம்? எல்லாரும் வீட்டு பெரிய விசிட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
பர்த்டே.
பர்த்டே. யார் இவங்கெல்லாம்? அவ ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ்.
அப்போ நாங்கள் வர வரவே அவையும் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இங்கே வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சுன்னா அப்போ நல்லா போயிட்டுது. பிள்ளைகளும் வந்தபடியாக இந்த டைமில் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களை ஆஹ், இந்த பிறந்த நாளில் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு அழகா ஒரு கேக் எல்லாம் கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ண நினைச்சிருக்கிறாங்க. அவங்க வர சர்ப்ரைஸ் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள நாங்க வர வந்து அவங்கள சர்ப்ரைஸை குழப்பிட்டோம் போல கிடக்கு.
அவை கதால வந்து நின்றவை.
ஆ,
நான் கதவு திறக்க ஆக்கள் நிற்கிறேன்.
நிக்கணும்.
ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணினார்கள்.
ஆ ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்ன மிஸ்கிட்ட படிச்சா ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது? ஆ okay, very good. சரி கொடுப்போமா மிஸ்ஸுக்கு கேட்க? சரி கொடுத்துருங்க. Okay, happy birthday. சரி அழகா உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு வந்திருக்கு. எத்தனையாவது பர்த்டே?
நாற்பத்தொம்பது.
நாற்பத்தி ஒன்பது. ஆனால் அனுப்பினாக்கள் ஐம்பதாவது நினச்சி அனுப்பியிருக்கிறோம் போல கிடக்குது. இந்த பர்த்டே ஸ்பெஷலாக செய்கிறீங்களோ தெரியாதுன்னு சொல்லி இந்த முறை செய்திருக்கிறோம் போல கிடக்குது. சரி யார் அனுப்பியிருப்பாங்க?
சங்
மிஸ்ஸை விட நீங்க தான் யோசிக்கிறது கூட கிடக்கா?
அந்த சார் அவர்தான்
அம்மா வந்துட்டா.
இப்போ சார் தந்ததை தான் அனுப்பியிருக்கணும்.
அவ அவ தான் அனுப்பியிருப்பேன்னு சொல்லட்டா. என்ன நீ சமாளிச்சு படிப்பிச்ச நீங்க?
சங்கீதா.
ஆ?
அதான் கட்டி தரேன்.
அதான் கட்டித்தனம் வேற. சரி என்ன மார்க்ஸ் எடுத்தீங்க ரெண்டு பேரும்?
சங்கீதா.
என்ன மார்க்ஸ் வந்தது ஸ்காலர்ஷிப்புக்கு?
நூற்றி ஐம்பத்தி நாலு.
வெரி குட். ஆ மட்டால் நூற்றி நாற்பது.
எனக்கு நூற்றி நாற்பது. நாற்பது.
சூப்பர். என்ன நீங்க?
நூற்றி ஐம்பத்தி ஏழு.
சு வெரி குட். பிரே என்ன அப்போ நல்ல ஒரு மிஸ்ஸை தான் பிடிச்சிருக்கிறீங்க என்ன நீங்க? அப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகளாம் இன்றைக்கு நேற்று நைட் வந்தது என்ன ரிசல்ட்? நேற்று நைட்
இல்லை.
ஈவினிங்.
நேற்று ஈவினிங். ஓகே, அப்போ அந்த பிள்ளைகள மிஸ்ஸுக்கெல்லாம் கிஃப்ட் எல்லாம் வேண்டிட்டு மிஸ்ஸுன்ற பர்த்டேயும் கணக்கு அடுத்த நாள் வந்திருக்குது. என்ன என்ன சொல்ல வந்து நீங்கள் மிஸ்ஸுக்கு மிஸ்ஸுக்கு இன்றைக்கு
ஹாப்பி
ஹாப்பி பர்த்டே சொல்ல வந்தாங்க. சரி அப்போ இன்றைக்கி நாங்கள் உங்களை தானே மிஸ் கேள்வி கேட்குறவ, இன்றைக்கு அவ கேட்போமே நான் நிறைய கேள்வி. சரி நீங்க சொல்லுங்க வா. இப்ப சரியா சொல்லணும் நீங்க. பிள்ளைகள் வேற நிக்குதுங்க, பிள்ளைகளுக்கு முன்னால பிள்ளையா சொன்னாலும் அவமானமா போயிடும். யார் அனுப்பியிருப்பாங்க?
எங்க தங்கச்சியரா
இவற்ற தங்கச்சி ஒரு ஆள், மிஸ்டர் தங்கச்சி.
மிஸ்டர் தங்கச்சி.
என்ன பேர் அவங்களுக்கு?
என்ன
அனு. ஏன் அனுவை சொல்றீங்க முதலாவதாவே டக்குண்டு?
அதான் இப்படி செய்யும்.
அவ தான் இப்படி செய்வா. சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்காக. நீங்க டீச் பண்றீங்கன்றதால உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது இந்த உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு போறதுக்காக ஏதாவது ஒன்று சின்னதாக வேண்டி கொடுங்கன்னு சொன்னாங்க, அது கொடுத்துட்டோம்.
Thank you.
பெரிய கிஃப்ட் ஒன்று என்னட்ட இருக்குது, அது கொடுக்கணுமெண்டா நீங்க சரியா சொல்லணும். யார் அது?
சரியா சொல்லுங்க.
சரியா சொல்லிடுங்க, எங்களுக்கு முன்னால அவமானப்படாதீங்க டீச்சர்.
அது இந்த மரியாதை போடும் போது
ஓ, பிறகு மரியாதை போயிடும். ஆ, அனு வந்து சொல்லி இருக்கிறா, அவ இல்லை. வேற யார்?
வேற மாமா
மாமா எங்க இருக்கிறாங்க?
பிரான்ஸில்
பிரான்ஸ்ல. என்ன பேர் மாமாக்கு?
சோகன்.
சோகன். யோகன் இல்ல.
சோகன்.
ம்,
டீச்சர் சொந்தக்காரரோ?
டீச்சர்னு சொந்தக்காரர் தான் அனுப்பினவே. ஒருவேளை பிள்ளைகளும் அனுப்பிச்சினமோ தெரியல. வேற யாராவது உங்களுக்கு தெரியாம வேற யாருக்கும் படிப்பிக்கிறாவா?
சந்தி
ஆ?
நாங்க இத்தனை தான் விரும்புவது ரெண்டு விரும்புறாரு.
நீங்க சர்ப்ரைஸா வந்த மாதிரி உங்களுக்கு தெரியாம யாரப்பா இது சர்ப்ரைஸா எல்லாம் செய்தது டீச்சருக்கு? ஆ, யோசிச்சு பாருங்க.
நீங்க அறிஞ்சது நீங்களா?
இல்ல. ஆ, நீங்க யாரும் செஞ்ச நீங்க?
அத வீட்டை வரதான் சர்ப்ரைஸ் ஆ
ஆ,
நாங்க சொந்தமே இல்லை.
நாங்க சொந்தம் இல்லை, அவ ஒரு சொந்தக்காரன்னு சொல்லி போட்டா நாங்க சொந்தம் இல்லையா? சரியா, வடிவா யோசிக்கிறாங்க, சரியா கண்டுபிடிக்கிறாங்க.
பாத்தீங்களா, வடிவா யோசிக்கிறேன்.
சரி, நீங்க யோசிச்சு பாருங்க. ஹஸ்பண்ட் எங்க உங்களோட?
ஹஸ்பண்ட் வெளியில போயிட்டு
அவ அவர்
வெளியில போயிட்டார், வேலைக்கு போயிட்டார். ஒருவேளை அவரோ
ஹலோ,
தெரியல.
அவர் இங்க இருக்கிறோடைய அவர் அதை
இன்றைக்கு அவரை சர்ப்ரை அவர் இன்றைக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ண நினைச்சிட்டாரோ?
மிஸ் கொஞ்சம் பிஸியா நிக்கிறேன், போயிட்டாடுங்க.
ஓ, அவர்
அவர் இங்க இருக்கிறாரா போடி?
ஓ
ஆ,
அவரே செய்வார் தானே.
ஏன் கோல் மடிக்கல அவர்
சரி, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு டீச்சருக்கு. டீச்சர் சரியா சொன்னா தான் நாங்க கொடுக்கலாம்.
சொல்லுங்க அவர்
அவரா சொல்லுங்க.
மிஸ்டர் சொல்லுவோமா?
ஆ
மிஸ்டர் சொல்லுவோமா?
சொல்லுங்க, அவர் தான் போலவா?
சரி, அப்படி எடுத்துக்கொள்வோம்.
ஓகே.
அவர் தானோ? ஆ, அவரும் இல்லை. வேற யாரு? ஸ்கூல் ஸ்டாஃப் யாராவது, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது?
ஆ
ஆ, இல்லை.
அப்படியே
அனுப்புறதுண்டா மாமா அல்லது அனு, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான், ஒரு ஒருத்தரும் இல்லை. ஆனால் அது வேறு யாரோ தான் அனுப்பி இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் வந்திருக்கு,
ஆ நகை.
நகை. சரி, இது வந்து முக்கியமான ஒரு ஆளுண்ட கையால போட்டு விடணும், அவர் இல்லாம போயிட்டுது.
மோதிரம்
லண்டன்ல இருக்கிறவே தான் செஞ்சது.
சரி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
லண்டன்ல இருக்கிறவே தான் செஞ்சது.
முக்கியமான ஒரு ஆள் இந்த கையால போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
சொன்னேன் தானே மூணு.
ஆள் இல்லை. என்ன ஃபியாவல் பாட்டியாமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
அவரு
எல்லா விஷயமும் எல்லா தகவலும் எடுத்து தான் வந்து சேர்ந்துருக்கிறோம்.
அப்ப எல்லா தகவலும் எடுத்து தான் வந்திருக்கிறேன்.
சரி, அப்போ இன்றைக்கு சந்தோஷமா உங்களுக்கு என்னன்னு சொல்கிறோம், ஒன்று வந்து கணவற்ற கையால் போட்டால் நல்லா இருக்கும், சந்தோஷப்படுவீங்க. அல்லது மகள் நிற்கிறா, மகள் என்ன நீங்கள் போட்டு விடுறீங்களா? அப்பா அப்பா வரட்டுக்குமா? சரி, அப்பா பிறகு வந்து போடட்டுக்கும். இன்றைக்கு அந்த என்னன்னு சொல்கிற டீச்சருக்கு வந்து சந்தோஷம் வந்து தன் பிள்ளைகள் பக்கத்தில் நிற்கணும். அப்போ நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து இன்றைக்கு இப்போ போட்டு விடுங்க, பிறகு அவர் வந்து போடட்டுக்குமா? என்ன என்ன சரி, இப்போ நீங்கள் டீச்சருக்கு
இல்ல, வெளிநாட்டுல இருந்தா போட்டு
அவர் சொல்ற கேளுங்க.
ஆ
ஒரு மோதிரம்.
ஒரு மோதிரம் தான் இருக்கு.
ஒரு மோதிரம் அதுக்காக நான் மூண்டா கொண்டு வரையில.
மூணு பேரும் பிடிச்சு.
ஐயோ.
சரி, மூணு பேரும் கையை பிடிச்சு ஒரு ஆள் மிஸ்கிட்ட கையை பிடிங்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு விடுங்க. சரியா?
ஐயோ
சரியா? ஓகே, போட்டு விடுங்க மிஸ்ஸுக்கு. ம்,
ஐயோ
கிட்ட நில்லுங்க.
சரி வாங்க.
நீங்களும் சேர்ந்து
மிஸ்ஸுக்கு கையை பிடிங்க.
சரி.
ஆ,
என்னென்னு அடிக்கிறவா மிஸ்? ஆ அடிக்கிறவா மிஸ்?
என்ன பிடிங்க.
போடுங்க போடுப்பா.
சைந்தவி சைந்தவி திரும்பி இல்லைங்க.
ஆ ஆ வடிவா
கம்சிரமா.
ஐயோ
சரியா தான் இருக்கேனே.
ஐயோ, இழுக்க முடியே.
சரி, அது சரியா தான் வந்திருக்கு.
நாங்களா
சரி, வெளிநாட்டுல இருக்கிற அடிக்கிறவா டீச்சர் உங்களுக்கு இல்லையா?
வெளிநாட்டுல இருக்கிறவையா அனுப்பினேன்? இல்ல, தப்பு.
நான் அடிக்கிற கைக்கு மோதிரம் போடுறீங்கன்னு சொல்ல வலிக்கிறதுனால நான் அடி இப்போ அடிக்கல, அதனால பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. சரி, இன்றைக்கு சந்தோஷமா இருக்குமோன்னு நினைக்கிறேன். நீங்க படிப்பிச்சு உங்களுக்கு பெருமை தேடி தந்திருக்கிற பிள்ளைகள் இந்த கையால இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் சேர்ந்துருக்கு.
அவையில சின்ன சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
நாங்களும் எதிர்பார்க்கல இவங்க நிப்பாங்கன்னு, அனுப்பினவங்களும் எதிர்பார்த்திருக்க.
இல்லை இல்லாட்டிக்கு நான் இவ இல்லாட்டிக்கு மிஸ்டரும் இல்லை தனியத்தானே.
ஓ, அதை விட இது சந்தோஷம் என்ன?
அப்ப இவ போய் சந்தோஷம்.
சரி, இன்றைக்கு அப்போ உங்களுக்கு இந்த பரிசெல்லாம் அனுப்பினது யாருன்னு சொன்னால் சொல்லுவோமா?
வெளிநாட்டுல இருக்கிறவையா?
வெளிநாடு தான்.
ஆ, அதாங்க.
ஆ,
ஏதாவது சொல்லுங்க ஏதாவது.
அந்த ஆன்ட்டி தான் அந்த
எந்த ஆண்டி? எந்த ஆண்டி?
அவரே சொல்றாரா?
ஆ?
டேய், டேய், டேய்.
பேர் தெரியாது.
சரி, இன்றைக்கு உங்களுக்காக எங்களோட அன்னிக்கு பிறந்த நாள், அன்னிக்கு கொண்டு போய் இந்த பரிசெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி முதலாவதாகவே வந்தோடனே அந்த பேரை தான் சொன்னீங்க.
சரியா கெஸ் பண்ணியிருக்கிறா.
சரியா? அனு, தமேஷ் அனு, அனுகா. சரியா?
Thank you.
நீங்க சொன்ன உங்களோட ஹஸ்பண்ட தங்கச்சி அப்படியா? தங்கச்சி குடும்பம் உங்களுக்காக இந்த பரிசுகளை அனுப்பி இருக்கிறாங்க. பார்த்து பார்த்து ஆசையா இதை கொண்டே கொடுங்கோன்னு சொல்லி அவ இன்றைக்கு இந்த நாளில் சந்தோஷப்படுத்தணும், எங்களோட அன்னிக்கு பிறந்த நாள்னு சொல்லி ஆசையாக செஞ்சிருக்கிறா. எதிர்பார்த்தீங்களா இப்படியெல்லாம் அனுக்காட்ட இருந்து வருமென்று? என்ன சொல்ல போறீங்க அனுக்கா ஃபேமிலிக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்பட? நான் நினைக்கிறேன் உண்மையா உங்களோட ஹஸ்பண்ட் நின்று இருந்தா இன்னும் கொஞ்சம் கூட சந்தோஷப்பட்டிருப்பார்.
அவர் சந்தோஷப்பட்டது.
என்னோட தண்ட தங்கச்சி.
அவரை வீடியோ கிளிப் பண்ணி போட்டவா.
ஆ
நான் மரி பண்ணின காலத்துல இருந்து எடுத்த போட்டோஸ்ல இருந்து எல்லாம் போட்டது.
ஆ
அப்ப அதை பார்த்தேன்னா அப்ப இவரும் சந்தோஷப்பட்டவர். அந்த அவர் இவருக்கும் தம்பி ஆக்கள் இருக்கணும். அவ கூட என்னோட கூட அட்டாச்மெண்ட் கூட.
ஓகே, கூட எல்லா இடத்துலயும் மச்சாள் மாதிரி தான் பிடுங்கு பாடம் இருக்கும், இங்க அட்டாச்மெண்ட் கூட இருக்கு.
அவ அவ வந்து மற்றது அவ சர்ப்ரைஸா தான் வந்துடு வருவா.
ஆ
ஆனா நான் கண்டுபிடிச்சிடுவேன் வந்துட்டான்.
கண்டு.
அப்ப கால் பண்ணி கேட்பேன், இங்கேயோ நிக்கிறீங்க ஸ்ரீ கண்டு உங்க என்னென்னு கண்டுபிடிக்கும்.
சரி, ஆ? அது உங்களோட மனசு எனக்கு தெரியுது என்ன மாதிரி என்ன.
ஓ அப்படி
சரி, சந்தோஷமா இருங்க. உங்களோட இந்த மச்சாள் உறவு எப்பவுமே தொடர வேணும். வாழ்த்துக்கள். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படித்து டக்குன்னு இந்த கேக்கை கட் பண்ணிடுவோம். அல்லது ஹஸ்பண்ட் வேற கட் பண்ண போறீங்களா?
இல்லை.
சரி சரி, வெட்டுவோம். வெட்டுங்க. Happy birthday to you.
Birthday to you. Happy birthday to you.
Happy birthday,
Happy birthday, dear Destiny.
happy birthday,
Happy birthday to you.
happy birthday. தீத்தி விடுங்க,
Thank you so much.
தீத்தி விடுங்க. அது Okay, happy birthday.
Thank you.
அவரால் விட்டுட்டீங்க அவரு.
ஆமா.
சரி, என்ன சொல்ல போறீங்க தமேஷ் அனுக்காக்கு? இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷமா என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்கல நான்.
Okay,
Thank you so much. அண்ணி என்று நினச்சி செய்ததுக்கு thank பண்ணுறேன்.
சரி, நீங்க அவருக்கு நேரமும் இனி எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இவ்விய மாதிரி இன்னும் இன்னும் நிறைய பிள்ளைகளை இந்த சமூகத்துக்கு என்னென்னு சொல்கிற சக்ஸஸ்ஃபுல்லான பிள்ளைகளை உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் தேவை. எங்கே போகுதுன்றே தெரியலை, என்ன காலம் எப்படி போகுதுன்னு தெரியலை.
ஆ
அப்போ படித்த சமூகத்தை உருவாக்கி கொடுக்குற உங்களுக்கு வாழ்த்துக்கள். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக இருந்தால் தான் இப்படியான பிள்ளைகளை உருவாக்கலாம். ஸோ அனுக்கா தமேஷ் ஃபேமிலி சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். ஓகேயா?
Okay, சரி.
Thank you.